வீட்டில் எப்பவும் வராத சிவப்பு கருப்பு எறும்புகள் திடீர்னு வந்தா எதற்கான அறிகுறின்னு தெரியுமா? பொதுவாக எவ்வளவுதான் பார்த்து பார்த்து வீட்டை கட்டி பாதுகாத்து வந்தாலும் இந்த சிறு எறும்பு லைன் கட்டி போவதை நாம் பார்த்திருப்போம். என்ன மருந்துகள் தெளித்தாலும் இரண்டு நாட்கள் கழித்து மீண்டும் அதே இடத்தில் இல்லாமல் சற்று தள்ளி மீண்டும் லைன் கட்டி சாறை சாறையாக போவதை பார்த்து வெறுத்தே விடுவோம். அதுவும் சமையலறையில் உள்ள சர்க்கரை டப்பாவில் நாம் கேட்கவே வேண்டாம். திறந்தால் சிறு எறும்புகள் தான் தென்படும். இது வீட்டில் எப்போதும் இருக்கக்கூடிய ஒன்றுதான் என்றாலும் சில நேரங்களில் பெரிய சிவப்பு எறும்பு மற்றும் கருப்பு எறும்புகள் தென்படும். திடீரென இந்த எறும்புகள் தென்பட்டால் என்ன அர்த்தம்? பொதுவாக இது போன்ற எறும்புகள் நல்ல அதிர்ஷ்டம் மற்றும் துரதிர்ஷ்டம் என இரண்டையும் குறிப்பிடும் வகையில் இருக்கும் என கூறப்படுகிறது. இந்து வேதங்களின்படி ஒவ்வொரு உயிரினத்திற்கும் ஏதோ ஒரு அடையாளம் சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பாக வீட்டில் சிவப்பு எறும்புகள் மற்றும் கருப்பு எறும்புகள் இருப்பது மங்களகரமான மற்றும் அசுபமான அறிகுறிகளாக கருதப்படுகிறது. இப்படி திடீரென வந்தால் இது நம் வாழ்க்கையை பாதிக்குமா என்றால் எந்த ஒரு உயிரினமும் தோன்றி வீட்டில் இருப்பது தற்செயல் நிகழ்வு அல்ல. அதற்கு ஒரு அர்த்தம் நிச்சயம் இருக்கிறது என்று பொருள் கொள்ளலாம். குறிப்பிட்ட முக்கியத்துவம் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. வீட்டில் இனிப்புகள் அல்லது உண்ணக்கூடிய பொருட்களை வைத்திருந்தால் எறும்புகள் வருவது இயற்கைதான். இனிப்பு என்றால் எறும்புகள் சீக்கிரம் வந்துவிடும். ஆனால் வீட்டில் சிவப்பு எறும்புகள் தோன்றினால் நிதி இழப்பு, குடும்ப சண்டை மற்றும் மன அழுத்தம் அதிகரிக்கும் என்று கூறப்படுகிறது. ஜோதிடத்தின்படி வீட்டில் எறும்புகள் இருப்பது நம் வாழ்வில் நடக்கும் சில சிறப்பு நிகழ்வுகளையும் குறிக்கிறது. சில நேரங்களில் இந்த அறிகுறிகள் செல்வத்தையும் செழிப்பையும் குறிக்கின்றன. மற்ற நேரங்களில் அவை வரவிருக்கும் சிரமங்களின் அறிகுறியாகும். வீட்டில் சிவப்பு மற்றும் கருப்பு எறும்புகள் தோன்றினால் அது ஒரு நபரின் எதிர்காலத்தை குறிக்கிறது. இது செல்வம், செழிப்பு மற்றும் மன வளர்ச்சியை குறிப்பதாகவும் கூறப்படுகிறது. அதே போன்று ஒரு சிவப்பு எறும்பு வாயில் முட்டையுடன் வெளியே சென்றால் அது ஒரு நல்ல விளைவாக கருதப்படுகிறது என்றும், வீட்டை சுற்றி கருப்பு எறும்புகள் மொய்த்துக் கொண்டிருந்தால் அது மகிழ்ச்சி, செழிப்பு மற்றும் அதிகரித்த செல்வத்தின் அறிகுறியாகும். வீட்டில் எங்கெல்லாம் கருப்பு எறும்புகள் தோன்றுகிறதோ அங்கெல்லாம் மகிழ்ச்சியும் செல்வமும் நிறைந்திருக்கும் என்று நம்பப்படுகிறது. குறிப்பாக இந்த எறும்புகள் நீங்கள் தங்கத்தை வைத்திருக்கும் இடத்திலிருந்து வெளியே வந்தால் அது செல்வம் பெருகுவதற்கான அறிகுறியாகும். எனவே எதிர்பாராத நேரத்தில் இந்த எறும்புகள் வந்தால் அதற்கு ஏதோ நல்ல விஷயமாக எடுத்துக்கொண்டு அடுத்த கட்டத்திற்கு எப்படி எறும்புகள் எதையும் சிந்திக்காமல் தன்னுடைய உணவை சேமிக்க மட்டும் மனதில் வைத்து போய்க் கொண்டிருக்கிறதோ அது போன்று நாமும் நம் பணியை சிறப்புற செய்தால் வாழ்வில் சிறக்கலாம்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.